ரிசல்ட் ஜீரோ எண்பத்தி ஒன்பது. ஆல் போர்டு ஒன்று கொடுத்தேன், ஃபைலியர். ஏ போர்டு ஜீரோ. பதிமூணு பன்னெண்டு இருபத்தி நாலு. நிர்மல் நானூற்றி பத்து. Mr Thozha channel. A board எட்டு நாலு ஒன்று ஒன்று எட்டு. பி போர்டு ஜீரோ ஏழு. சி போர்டு ஜீரோ எட்டு. ஆல் போர்டு ஜீரோ எட்டு. பாக்ஸ் நூற்றி எட்டு. Box A B B C A C zero எட்டு எண்பது பத்து ஜீரோ ஒன்று எண்பத்தொன்று பதினெட்டு. ஏபிசி நூற்றி நூறு நூற்றி எட்டு நூற்றி எழுபது எழுபத்தெட்டு எட்நூறு எட்நூற்றி எட்டு. இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. எட்நூற்றி எழுபது எழுபத்தெட்டு இந்த ரெண்டு நம்பரும் ஸ்ட்ராங்கு. இது ரொம்ப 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 ஸ்ட்ராங் நம்பர். பார்த்து ப்ளே பண்ணுங்கள்.